எல்லாமே பொருத்திட்டேன். பொருத்திட்டு வந்து இதடியில கொஞ்சம் வளைவா தான். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். நானும் கூட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோவிலையும் தையல் தான் பார்க்க போறோம். தையல் சம்பந்தமான வீடியோ தான் இது. நாங்கள் முதல் போட்ட தையல் வீடியோ வந்து உண்மையிலேயே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களோட ஆதரவு கிடைச்சிருக்குது. எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. நீங்க எல்லாருமே விரும்பி கேட்குறீங்க கூடுதலா தையல் வீடியோஸ் தான் போட சொல்லி. நான் அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சட்டை தைக்கிற வீடியோ தான் உங்களுக்கு போட போறேன். ஒரு மூன்று மீட்டர் துணியில ஃப்ரில் வச்ச சட்டை தைக்கிறது. போன முறை நான் குடவட்டு சட்டை வெட்டி காட்டியிருப்பேன். இந்த முறை ஃப்ரில் வச்ச சட்டை எப்படி வெட்டி தைக்கிறதுன்னு தான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த வீடியோவிலையும் நான் சரியான டீப்பான விளக்கம் வந்து கொடுத்துருக்கிறேனோன்னு எனக்கு தெரியல. லைட்டா எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி சொல்லி இருக்கிறேன். அப்படி தையல் வீடியோஸ் நான் இன்னும் போட போறேன்னு சொன்னா அளவெடுக்கிறது எப்படி, வெட்டுறது எப்படி, தைக்கிறது எப்படின்றத பாட் பாட்டா தான் போடலாம். ஏனெண்டா ஒரு முப்பது நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ள ஃபுல்லா போடுறது கஷ்டம். இந்த ஃப்ரில் சட்டை வந்து மூணு மீட்டர் துணியில எப்படி வெட்டி தைக்கிறதுன்னு சொல்லி நாங்க இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். எங்கன மூணு மீட்டர் துணியிலையும் நாங்க வந்து எப்படி வெட்ட போறோம்ன்றதை தான் பார்க்க போறோம். இதுல வந்து நான் எந்த சட்டைக்கு அளவுகள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன், பார்த்தாலே தெரியும். நார்மலா நான் சட்டை தைக்கிறதுக்கு இவ்வளவு அளவு தான் எடுப்பேன். முதலாவது தோளகலம், மார்பு சுற்று, தோல்ல இருந்து இடுப்பு வரைக்குமான இறக்கம், சட்டையின ஃபுல் இறக்கம், இடுப்பு சுற்று, கை நீளம், கை சுற்றுன்னு எடுப்பேன். முதலாவது வந்து தோளகலம். நான் தோளகலத்தை வந்து முதலாவது வந்து தோளகலம் தோளகலத்தை வந்து நான் எந்த முழு தோளகலத்தை எடுத்துட்டு அதை ரெண்டால பிரிப்பேன். பிரிச்சா எனக்கு ஆறு முக்கால் தோளகலம் வரும். என்ற தோளகலம் ஆறு முக்கால். மார்பு சுற்று வந்து ஃபுல்லா இந்த மார்பு சுற்று அளவு நாடாவில் எடுத்துட்டு அதை நாலால பிரிப்பேன். முப்பத்தொன்பது தான் என்ன மார்பு சுற்று. அதை நாலால பிரிச்சா ஒன்பது முக்கால் வரும். ஒன்பது முக்காலோட தையல் இடைவெளிக்காக நான் ரெண்டு எப்பவுமே கூட்டுவேன். அப்ப ரெண்டை கூட்டினா பதினொன்னு முக்கால் எங்களோட கடைசி அளவு வரும். அடுத்தது வந்து தோல்ல இருந்து இடுப்பு எங்களுக்கு எந்த அளவில் வரணுமன்றது எனக்கு பதினஞ்சுல வந்தா கொஞ்சம் வடிவா இருக்கும், கூடினா வடிவில்லை. அதால நான் பதினஞ்சு எடுப்பேன். பதினஞ்சோட நாங்க ஒன்றை கூட்டி பதினாறு ரெண்டு போடுறோம். ஏனெண்டா தோல் மூட்டில நாங்க அரை இன்ச் பிடிச்ச அடிப்போம், கீழையும் அரை இன்ச் பிடிப்போம். அதால ஒன்றை கூட்டுறேன். அடுத்தது வந்து சட்டையில ஃபுல் ரக்கம் நாற்பத்தஞ்சு நான் எடுக்கிறேன். நான் அதோட மடிச்சு தைக்கிறதுக்காக ஒன்று கூட்டி நாற்பத்தி ஆறு. இடுப்பு சுற்று இடுப்பு சுற்று வந்து முப்பத்தி நாலு என்ற நோமலான இடுப்பு சுற்று. அதை நான் நாலால பிரிச்சா எட்டரை வரும். எட்டரையோட ரெண்டு தையல் இடைவெளி கூட்டினா பத்தரை வருது. கை நீளம் எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பதினஞ்சு தான் எடுக்க போறேன். கை சுற்று வந்து எனக்கு எட்டரை வருது. எட்டரைய ரெண்டால பிரிச்சா நாலகால் வருது. நாலகாலோட தையல் இடைவெளியையும் கூட்டினா ஆறுகால் வருகுது எனக்கு. இவ்வளவு தான் இந்த அளவுகள். இதுக்கேற்ற மாதிரி தான் நான் துணியை வெட்ட போறேன். முதலாவதா நான் மேல் துண்டு வெட்டி எடுக்க போறேன். அதுக்கு என்ன மேல் தோள் அகலம் வந்து ஆற முக்கால். நான் ஆற முக்கால மார்க் பண்றேன் சோக்கால. அதை நீட்டுக்கும் ஆற முக்கால மார்க் பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட தோள் அகலங்கள் மாறுபடும். நீங்க உங்களோட அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். அடுத்தது வந்து தோள் அகலம் கீறினா பிறகு நான் அந்த கை குலைவுக்கான இது கீற போறேன். அதுக்கு வந்து நான் எப்பவும் என்ன தோள் அகலத்தோட அரை இஞ்சை கூட்டுவேன். இப்போ எனக்கு தோள் அகலம் ஆற முக்கால் வந்தது. அதோட அரை இன்ச் கூட்டினா ஏழகால் வரும். ஏழகாலை நான் இங்கே மார்க் பண்ணிட்டு என்ன மார்பு சுற்றை மார்க் பண்ண போறேன். மார்பு சுற்று நாங்கள் கணக்கு பார்த்து வச்சிருந்ததன் படி என்ன மார்பு சுற்று வந்து பதினொன்று முக்கால் தையல் இடைவெளிகளோட எல்லாம் சேர்த்து மார்பு சுற்று இதில் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு ஒருக்கா இதில் நாங்கள் எடுத்த ஏழகால் இந்த மார்பு சுற்று அடியிலையும் ஏழகால் சரியாக இருக்கும்னு பார்த்து வடிவாக மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இந்த ஆம் ஹோலையும் இந்த மார்பு சுற்றையும் இணைக்க போகிறேன். இதை வடிவாக இணைக்கிறேன். இணைச்சிட்டு இனி வந்து நாங்கள் கழுத்து கீற போகிறோம். இது இப்போ ஆம்ஹோல் பகுதி ஃபுல்லாக கீறி முடிச்சிட்டோம். இனி வந்து கழுத்து பகுதி ஷோல்டர் பகுதி கீற போகிறேன். நான் எப்பவுமே இதில் இருந்து இங்கே மூண்டரை விடுவேன். மூண்டரையில் வடிவாக மார்க் பண்ணுறேன். இங்கே இருந்து இந்த தோல் அகல முடிகிற இடத்துல இருந்து இங்கே கழுத்து வரைக்கும் மூண்டரை எடுக்கிறேன். இதுவும் உங்களோட விருப்பம் தான். சில பேருக்கு இந்த பகுதி சின்ன தோல்ல நின்றா பிடிக்கும், சில பேர் பெருசு பிடிக்கும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். ஏன்னா முன் கழுத்து வந்து நான் ஆறு எடுக்க போகிறேன். இப்போ ஆறை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இதை வந்து நாங்கள் ஒரு சதுரம் மாதிரி கீறிட்டு எங்களுக்கு பிடிச்ச கழுத்தை நாங்கள் இதில் கீறி கொள்ளலாம். நான் இன்றைக்கு முன் கழுத்து வந்து we we neck தான் கீற போகிறேன், வி மாதிரி. அப்போ நான் ரூலரை வச்சு வடிவா வி நெக்கை கீறுறேன்.
ஓகே, இனி வந்து நான் எங்களோட ஃபுல் இறக்கம், இந்த இடுப்பு தோளில இந்த இடுப்பு வரைக்குமான இறக்கம் வந்து பதினஞ்சு, அதோட ஒண்டா கூட்டினாங்க பதினாறு. அதை வந்து நான் தூர தூர வடிவ இப்படி அளவு நாடாவை வச்சு மார்க் பண்ணுறேன். பதினாறு பதினாறு மார்க் பண்ணிட்டு எங்களோட இடுப்பு சுட்டு நாங்கள் முதலே கால்குலேட் பண்ணி வச்ச நாங்கள் பத்தரை வந்தது. அந்த இடுப்பு சுட்டையும் மார்க் பண்ணுறேன். இதில் பண்ணிட்டு மார்பு சுட்டையும் இடுப்பு சுட்டையும் இணைச்சு விடுவோம். இணைச்சு விட்டாச்சு. இனி வந்து இந்த தோல் மூட்டில அரை இன்ச் வந்து நான் பதிச்சு ஷோல்டருக்கு எப்பவும் கீறுவேன். கீறிட்டு இந்த கழுத்தின் முனையில இருந்து தோல் மூட்டு வரைக்கும் அந்த சரிஞ்ச கூட கீறி விட்டா இப்படி வரும். இப்படி சரிவா வந்து தான் வெட்டணும். இனி ஆம் ஹோலுக்கு நாங்கள் இந்த அடியில் வளைச்சு கீறினோம்டா இந்த கைக்குழைவு வரும். அதுவும் சரியா இருக்குதோங்கிற கைக்குழைவோடின்னு சொல்லி நாங்கள் இதை வச்சு வடிவா அளவு பார்த்து சரியா இருக்கிற வரைக்கும் இந்த வடிவை அட்ஜஸ்ட் பண்ணி கீறணும். இனி வந்து நான் பிரின்சஸ் லைன் எப்படி கீறேன்னு சொல்லித்தாரேன். இந்த கைக்குழைவு வந்து எனக்கு பத்தரை வருது. பத்தரை இந்த அரைவாசி வந்து அஞ்சு கால். அப்ப நான் இதுல அஞ்சு காலை மார்க் பண்ண போறேன். வடிவை அளந்து மார்க் பண்ணிட்டு இந்த தோல் மேல தோல் மூட்டில இருந்து கீழே வரைக்கும் பதினொன்று எடுக்கிறேன். பதினொன்றை நாலு இன்ச்சு டவலியில, இந்த முன்னுக்கு இருந்து நாலு இன்ச்சு டவலியில தான் இந்த பதினொன்று எடுப்போம். அதே மாதிரியே இந்த இடுப்பு சுற்றளவிலேயும் அந்த நாலு இன்ச்சியை மார்க் பண்ணிட்டு இனி வந்து இதுல நாங்க பிரிச்ச இந்த அரைவாசியில இருந்து இந்த பதினொன்று வரைக்கும் கீறி இந்த இந்த நாலு வரைக்கும் வடிவா வளைச்சு ஷேப்பா கீற போறோம். அப்படித்தான் பிரின்சஸ் லைன் வந்து கீறுறது. இதுல நாங்க கீறுற ஷேப்பில தான் அது வடிவா வரும். ஓகே, நான் இப்ப கீறிட்டேன். நான் ஃபுல்லா துணியை வெட்ட போறேன். நான் வெட்டேக்க வந்து இதடியில கொஞ்சம் வளைவா தான் வெட்டுவேன். அப்படி வளைவா வெட்டி நான் வந்து தொங்காம இருக்கும் சட்டை. வெட்டேக்க எப்பவும் துணியா மத்தி வச்சு கொண்டு தான் வெட்டணும். துணியை தூக்கி வச்சா அளவுகள் பிழைக்கும். இப்ப நான் கழுத்து வந்து நாங்க முன்னுக்கு வீணைக்கு எடுக்கிறதால கழுத்துக்களை நான் புரிம்பா தான் உங்களுக்கு வெட்டி காட்ட போறேன். முதல்ல நாங்கள் உடம்பு பாட்டை வடிவா வெட்டி எடுக்கிறோம்.
இனி வந்து பிரின்சஸ் கட்டையும் அப்படியே வெட்டுவோம். ஓகே, பிரின்சஸ் கட்டை வச்சுட்டு நான் உங்களுக்கு முன்கழுத்து பின்கழுத்தை இதில் வெட்டுறேன். இப்போ வந்து நான் முன்கழுத்து வீநெக்காக எடுக்கிறேன். இதுதான் இந்த முன்கழுத்து. இப்படி விரிச்சா இப்படி இருக்கும் வீநெக். இனி பின் துண்டும் வெட்ட போகிறேன் இதே மாதிரி. வந்து பின்கழுத்தை நான் வெட்டுறேன். இப்போ நான் ரெண்டுக்குமே ஃபேஸிங் துண்டு வெட்டிட்டேன். உள்ளுக்கு வச்சு மடித்து தைக்கிற துணி கழுத்துக்கு வீநெக்குக்கு வெட்டி இருக்கிறேன். இது வந்து ஓப்பன் துண்டுன்னதால அரை இன்ச் வந்து முன்னுக்கு விட்டு வெட்டி இருக்கிறேன் பொருத்தி தைக்கிறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் முன் துண்டும் பின் துண்டும் வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இது பிரின்சஸ் கட். இனி நாங்கள் கீழே வந்து ஃப்ரில் வச்சு தான் தைக்க போகிறோம். அதை வந்து வெட்டுவோம். கீழே வந்து ரெண்டு ஃப்ரில் தான் வைக்க போகிறேன். ஒன்று பெரிய ஃப்ரில், மற்றது வந்து சின்ன ஃப்ரில். அப்போ நான் இந்த அளவுகளை எல்லாம் வடிவாக கணக்கு பார்த்துட்டு கீழே எவ்வளவு ரக்கம் வரணுமென்று பார்த்துட்டு பெரிய ஃப்ரில்ல வந்து நான் இருபத்தி மூன்று இன்ச்சுக்கு வெட்டி இருக்கிறேன். ரெண்டு துண்டு வெட்டி இருக்கிறேன். முன் துண்டு பின் துண்டு வெட்டைக்கு எப்படி மடிச்சு வெட்டினோமோ அதே மாதிரி மடிச்சு இருபத்தி மூணு இன்ச்சில் ரெண்டு துண்டு வெட்டி இருக்கிறேன். இனி நான் சின்ன ஃப்ரில்லுக்கு எட்டு இன்ச்சில் வெட்ட போறேன். இதே மாதிரி தான் மடிச்சு எட்டு இன்ச்சில் வெட்ட போறேன். நீங்க ஃப்ரில் சட்டை தைக்கிறீங்களா நீங்க தைக்கிறதுக்கு முதல் எல்லாத்தையும் வடிவா கணக்கு பார்த்து உங்களோட துணி எல்லாம் காணுமோன்னு பார்த்து வெட்ட தொடங்குங்க. அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். இப்போ நான் ஃப்ரில் எட்டு இன்ச்சில் வெட்ட போறேன். வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதுல பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எட்டு இன்ச்சில் அஞ்சு துண்டு வந்து கீறி வச்சிருக்கிறேன். இனி இந்த அஞ்சு துண்டையும் வெட்ட போறேன் கீழே ஃப்ரில் வைக்கிறதுக்கு. சரி, கீழ் ஃப்ரில்லுக்கு வந்து மொத்தமாக அஞ்சு துண்டு வெட்டிட்டேன். இதையும் வச்சுட்டு இனி நான் கை வெட்ட போறேன். கை கீரை கீறி இருக்கிறேன் கை. இதுல வந்து எனக்கு துணி வந்து பதினாறரை இன்ச்சில் நிக்குது. நான் பதினாறு இன்ச் கை தான் கீறி வச்சிருக்கிறேன். எப்படி கீறினானண்டா, முதல் வந்து பதினாறு இன்ச் எடுத்து இப்படியே மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து இங்க வந்து நாலு இன்ச் எடுத்த நான் நாலு இன்ச் எடுத்து அந்த நாலு இன்ச்சில் இருந்து கீழே ரெண்டரை இன்ச் எடுத்த நான் இங்கால வந்து மூன்று மூன்று எடுத்து இப்படியே இதை நேர்கோடா கீறிட்டு இந்த பதினாறுல இருந்து ரெண்டரை வந்த இடத்துக்கு இப்படியே பதிச்சு கொண்டு போய் இப்படியே கீறினான். இப்படித்தான் நான் கை கீறுறேன். நான் இனி வந்து எங்களோட கை சுட்டே மலர்ந்து இதுல மார்க் பண்ணிட்டு அப்படியே நான் கையை வெட்ட போறேன். நான் வந்து துண்ணட இருக்கிற துணிக்கு ஏற்ற மாதிரி நார்மல் கை தான் இப்ப வைக்க போறேன். அதை நான் வெட்டி எடுக்கிறேன்.
எல்லாமே வெட்டிட்டேன். இதுக்குள்ள முன் துண்டும் பின் துண்டும் அதுக்கான ஃபேஸிங் துண்டுகளும் இருக்குது. இது கை, இது மேலே வைக்க போகிற ஃப்ரில், இது வந்து கீழே வைக்கிற ஃப்ரில், இது வந்து பெலிட். எல்லாமே வெட்டிட்டேன். இனி எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ முன் துண்டு தைக்க போகிறோம். முன் துண்டுக்கும் பின் துண்டுக்கும் வந்து பிரின்சஸ் லைனை பொருத்த போகிறேன். அது போன வீடியோவிலையும் பொருத்தி காட்டியிருப்பேன், அவ்வளவு டீட்டெயிலாக காட்டையில. இது வந்து நாலு துண்டு இருக்கு எங்கள்கிட்ட. பொருத்த போகிறேன் நான். இப்படியும் இப்படியும் பொருத்த போகிறேன். இந்த பக்க துண்டு வந்து இப்படித்தான் வர வேணும். இந்த பிரின்சஸ் கட் வந்து நாங்கள் பொருத்தின அப்புறம் இப்படி இருக்கணும். அதால நாங்கள் தைக்கிறதுக்கு எப்படி இதை அப்படியே திருப்பிட்டு இந்த நுனியை இந்த நுனியோட சேர்த்து வச்சு தான் தைக்க போகிறோம். இது தைக்கக்குள்ள வந்து அந்த நெஞ்சு பகுதி வரைக்கும் இந்த பிரின்சஸ் கட் துணியை இழுத்து தான் தைக்க வேணும். இதில் முதல் கட்டு தையல் போட்டுட்டு அரை இஞ்சி அப்படி தச்சு கொண்டே வருவோம். இந்த பிரின்சஸ் கட் துணியை வந்து நான் இழுத்து தான் தைப்பேன். ஏனெண்டா அப்புறம் அங்கால பத்தாம வந்துடும். இதை வந்து வடிவா இழுத்து மேலே மட்டும்தான் நாங்கள் இழுக்கணும், கீழே இழுக்கக்கூடாது. அதாவது இடுப்பு அடிக்கு வார இடங்கள்ல வந்து இழுத்து தைக்கக்கூடாது. இதை வந்து நாங்கள் இங்கே வச்சு பார்ப்போம். கரெக்டாக வந்தால் ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து வடிவாக தைக்க வேணும். எனக்கு சரியாக வந்து கீழே பொருந்தது. அதே மாதிரி நான் இப்படியே பொருத்தி எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சஸ் லைன் வந்து இப்படித்தான் இருக்குது. இனி வந்து நான் இந்த பக்கத்தான் பிரின்சஸ் லைனையும் பொருத்தி பின்துண்டான் பிரின்சஸ் லைனையும் நான் வந்து பொருத்தி எடுக்க போறேன். நான் வந்து பின்துண்டுக்கு பிரின்சஸ் லைன் பொருத்திட்டேன். அது மாதிரி முதலே முன்துண்டுக்கும் பிரின்சஸ் லைன் வந்து பொருத்திட்டேன். இப்போ ரெண்டுக்கும் பொருத்தினா பிறகு நான் முன்துண்டு எடுத்து முன்துண்டுக்கு வந்து எங்கட ஃபேஸிங் துண்டை வச்சு தைக்க போறேன். இந்த ஃபேஸிங் துண்டு நான் ஏற்கனவே வெட்டி இருந்தேன். நான் அதை உள்ளுக்கு மடிச்சு இந்த விளிம்பை நான் தச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னா நாங்கள் உள்ளுக்கு வந்து கைத்தையல் தைச்சோம்டா நல்ல வடிவ வெளியில தெரியாம இருக்கும், ரெடிமேட் மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை வந்து பிரட்டி தைக்க போறேன். நல்ல வள துணியில இந்த நல்ல வளமும் இந்த நல்ல வளமும் ஜாயின் ஆகுற மாதிரி வச்சு தான் நாங்கள் இதை அடிக்க போறோம். இப்போ வந்து நான் கழுத்தை ஃபேஸிங் துண்டைய கழுத்தில் வச்சு பொருத்தி கொண்டு வாரேன். அப்படியே பொருத்தி கொண்டு வந்து இது வீணைக்குன்றதால கரெக்டாக அந்த சென்டருக்கு வந்து ஊசியை குத்திட்டு நாங்கள் இப்படி தூக்கி இங்கால அப்படியே விட்டு தைக்க போகிறோம். தொடர்ந்து வளைவுகள் வார இடங்கள்ல ஊசியை குத்தி திருப்பினால்தான் அது சரியா வரும், இல்லாட்டி இழுபட்ட மாதிரி நிற்கும்.
இந்த வீடியோவிலையும் நான் அவ்வளவுக்குன்னு விளக்கங்கள் வடிவா சொல்லல. உங்களுக்கு வேணுமென்று சொன்னா நான் அளவெடுக்கிறதெல்லாம் எப்படி எப்படி கட் பண்றதுன்ற முறையால நான் தனித்தனியாக தான் வீடியோவா போடணும். இதை வந்து நான் சேர்த்து போடக்குள்ள வந்து எனக்கு வந்து நேரம் கூடவா வரும். இனி நாங்கள் இதுல வந்து தூர தூர கட் பண்ண போறோம். இந்த நூல்ல படாத மாதிரி கட் பண்ண போறோம். ஏனெண்டா பிடிச்சு நாங்கள் மடிச்சு தைக்கக்குள்ள வந்து ஈஸியா மடிபடும்ன்றதுக்காக தான் இந்த கட் ஒன்று போடுறோம். நான் வந்து ஃபுல்லாக வடிவ விளங்கப்படுத்தாததுக்கு காரணம், நாங்கள் அப்படி விளங்கப்படுத்தினா ஒரு வீடியோவில் ஃபுல் வீடியோவை போட முடியாதுன்றதுக்காக நான் எல்லாத்தையும் புரிம்பு புரிம்ப அளவெடுக்கிறதுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி தருவேன் ஒவ்வொரு வீடியோவில். சட்டைக்கு எப்படி அளவெடுக்கிறது, சாரி பிளவுஸுக்கு எப்படி அளவெடுக்கிறது, எல்லாத்துக்கும் அளவெடுக்கிற முறையெல்லாம் நான் ஒரு வீடியோவில் போடுறேன். இனி வந்து நான் இப்படியே பொருத்திட்டேன் தானே, இதை அப்படியே இங்கால மடித்து உள்ளுக்கு மடித்து விட்டுட்டு இந்த விளிம்பில் வந்து நான் ஒரு தையல் போட போகிறேன். எப்படின்னு பாருங்கோ. இப்படியே வச்சுட்டு சரியான விளிம்பில் நாங்கள் இந்த தையலை போடுவோம். தையலே தெரியாத மாதிரி தான் அந்த தையலை நாங்கள் போட போகிறோம். இப்படி போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முன் துண்டை வந்து வடிவாக பொருத்திட்டோம். பின்னுக்கு பாருங்கோ, இந்த ஃபேஸிங் துண்டு உள்ளுக்க நிற்கிது. நான் இந்த ஃபேஸிங் துண்டை வந்து கைத்தையல் தான் தைக்க போகிறேன். நார்மலாகவே உங்களை எல்லாருக்கும் கைத்தையல் தைக்கிறது தெரிஞ்சிருக்கும். அது தெரியாட்டிலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை தனி ஒரு வீடியோவில் போடுவேன். இனி வந்து நாங்கள் பொருத்த போகிறோம் முன் துண்டையும் பின் துண்டையும். அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஆம்ஹோல்ல இருந்து இங்கே ஷோல்டர் வரைக்கும் நேராக நிற்கிற மாதிரி முன் துண்டையும் பின் துண்டையும் உள்ளுக்கு நல்ல வள நிற்கிற மாதிரி வச்சுட்டு இந்த பின் துண்டின் ஃபேஸிங் துண்டை வந்து நான் இப்படி வைக்க போறேன். இந்த கழுத்துல இருந்து வைக்க போறேன். முன் துண்டை வந்து ஷோல்டர்ல இருந்து இங்க முன்னா வைப்போம், இப்படி வைப்போம். ஃபேஸிங் துண்டை வந்து கழுத்துல இருந்து இங்கால நிக்கிற மாதிரி வைக்க போறோம். வச்சுட்டு நான் இங்க இருந்து இப்படியே தச்சு கொண்டு வந்து இதில இந்த துணி முடியுது தானே முன் துண்டு, அதில ஊசிய குத்தி அப்படியே எடுத்து இப்படியே கொண்டு வந்து தச்சு கொண்டு வரப்போறேன். காட்டுறேன் நான் உங்களுக்கு. உங்களுக்கு கஷ்டம்னா நீங்க ஊசி பின் குத்திட்டும் இதை தைக்கலாம். நான் இப்ப வளமையா தைக்கிறேன், நான் நல்லபடியா நார்மலா தைக்கிறேன். இதை வந்து நான் ஒரு இப்படியே தச்சு கொண்டு வாரேன். நேரா துணி இறங்காம தைக்க வேணும். தச்சுட்டு இப்படியே கொண்டு வந்து எங்களுக்கு தெரியும் உள் உள் துணி வந்து முடிகிற இடம், அதில ஊசிய வடிவா குத்தி அப்படியே திருப்புறேன். திருப்பிட்டு நான் இந்த முன் துண்டை எடுத்து விட்டுட்டு இந்த ஃபேஸிங் துண்டை தான் இதுல வச்சு தச்சு கொண்டு வர போறேன். இதுதான் கவனமா பார்க்க வேண்டிய விஷயம். ஃபேஸிங் துண்டை வச்சு இப்படியே இந்த கழுத்தை தச்சு கொண்டு வாரேன்.
இனி நாங்கள் அங்கே பொருத்தின அளவு இடம் இந்த பக்கத்திலையும் வந்த உடனே இப்படியே தச்சு கொண்டு நாங்கள் வந்த உடனே அங்கே பொருத்தின மாதிரியே இந்த முன் துண்டை கொண்டு வந்து இந்த பக்கத்துலையும் நான் வைக்கிறேன். இந்த பக்கத்துலையும் நல்ல வடிவா நேராக முன் துண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபேஸிங் துண்டை எடுத்து விட்டுட்டு தைக்க போகிறேன். எப்படின்னு பார்ப்போம். இப்படியே தச்சு கொண்டு வாரேன். வந்து முதல் பொருத்தின அதே அளவு தூரம் வந்தோன்னா ஊசியை குத்திட்டு இப்படியே திருப்பி இப்படி விட்டுட்டு இப்படியே இதை வந்து மூடி மடிச்சு அப்படியே தைக்கிறோம். இங்க பாருங்கோ எப்படி தச்சிருக்கிறேன்னு பாருங்கோ. இப்படித்தான் இப்படியே அதே மாதிரி இதுல தச்ச மாதிரியே தச்சிருக்கிறேன். இனி நான் இதையும் முதல் வெட்டின மாதிரி இது வடிவ மடிச்சு தைக்கிறதுக்காக இதுல சின்ன சின்ன கட் போடுறேன். போட்டுட்டு இந்த துணியை எடுப்போம். இப்படி இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரெண்டு ஷோல்டரும் வடிவா பொருந்திட்டுது. இனி நான் இந்த பின்பக்கத்தான் ஃபேஸிங் துண்டை அப்படியே அமர்த்தி இதுல ஒரு தையல் போட போறேன். அப்படியே வச்சு அதையும் முதல் அடிச்ச மாதிரியே விளிம்பிலேயே அடிச்சு கொண்டு வருவோம். கையை பொருத்த போறோம். நான் கையெடுத்து மடிச்சு தச்சிட்டேன். ரெண்டு மடிப்பு மடிச்சு கையை தச்சிட்டேன். இனி நான் கை பொருத்த போறேன். கை எப்படி பொருத்துறதுண்டா அப்படியே நாங்கள் வடிவ நேராக வச்சுட்டு இந்த கையில நாங்கள் ஒரு கட் போட்டிருப்போம் வெட்டைக்குள்ள சென்டருக்கு. அப்படியே இந்த சென்டரை இந்த ரெண்டு ஷோல்டரும் பொருந்துற இடத்துல வச்சுட்டு இப்படியே ஒரு பக்கத்தை தச்சு கொண்டு வந்து பிறகு இப்படியே மற்ற பக்கத்தை தைக்கலாம். இது நார்மல் கையண்டபடியா நாங்கள் இப்படியே சென்டரில் வச்சு இதை வந்து அளந்து பார்ப்போம் எவ்வளவு எல்லாம் ஓகே நிற்குதாண்டு. இப்படியே அளந்து கொண்டு வந்து நான் வந்து சிம்பிளான நார்மல் கையண்டத்தால் நான் முன்னுக்கிருந்தே தச்சு கொண்டு வரப்போகிறேன். இப்படி அளந்து பார்த்துட்டு இங்கேருந்து நான் கையை தைக்கிறேன்.
இப்படி தச்சு கொண்டு வரைக்க வந்து அந்த கையின் சென்டர்ன்னு நாங்கள் மார்க் பண்ணின இடம் கரெக்டாக அந்த சென்டரில் பொருந்துற மாதிரி இருக்கணும். அப்பதான் கை சரியாக வரும். ஓகே, இனி நான் ரெண்டு கையையும் தச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்க கையையும் பொருத்திட்டேன். இப்படித்தான் வரும். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த ரெண்டு பக்க கையையும் தைக்க போகிறோம். இனி உடம்பையும் கையையும் சேர்த்து தைப்போம் தானே, இப்படித்தானே இருக்குது. இப்போ பிடிச்சு வடிவா அந்த கையையும் உடம்பையும், அதாவது முன் துண்டையும் பின் துண்டையும் பொருத்த போகிறோம். பொருத்திட்டு நாங்கள் ஃப்ரில் வைக்கிறது அப்படின்னு காட்டுறேன். இப்போ நான் இதை என் கையின் அளவுக்கு பொருத்த போகிறேன். ஏ கட்டு தையல் போட்டுட்டு இப்படியே இந்த கையின்னு நீங்கள் உங்களோட கை ஆம் ஹோல் சுற்றளவு எல்லாம் எவ்வளவில் வருகுதுன்னு அளந்து பார்த்துட்டு பொருத்தினீங்களன்னா நல்லா. இது நான் பழமையாக எனக்கு தைக்கிறேன் நான்ன்றபடியாக எனக்கு ஒரு அளவுக்கு அளவுகள் தெரியும், அதால் நான் அப்படியே பொருத்துறேன். இதில் வந்து இந்த இடுப்படி வரைகளை கொஞ்சம் வளைவா அடிச்சிங்களன்னா பார்க்கறதுக்கு வடிவா ஷேப்பாக நிற்கும் சட்டை. ஒரு பக்கத்தை நாங்கள் இப்படியே மூடி அடிப்போம், மற்ற பக்கத்தில் கொஞ்சம் இடைவெளி இப்படி விடுவோம் ஃப்ரில் பொருத்துறதுக்காக. ஓகே, நான் இனி மற்ற பக்கத்தையும் இதே அளவுக்கு தைக்க போகிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிவை அந்த கையெல்லாம் பொருத்திட்டேன். கை உடம்பு எல்லாமே பொருத்திட்டேன். பொருத்திட்டு இனி வந்து என்ன செய்ய போறேன்னா, இந்த பெரிய ஃப்ரில் வெட்டி வச்சிருக்கிறோம் தானே, ரெண்டு ஃப்ரில் வெட்டி வச்சிருக்கிறோம். அந்த ரெண்டையும் பொருத்திட்டு மேலே வந்து நான் சுருக்கி சுருக்கி எங்களோட இடுப்படியில இந்த பெரிய ஃப்ரில்லை வச்சு தைக்க போறேன். நீங்க இப்படி தச்சா பிறகு இது ஒருக்கா உங்களுக்கு போட்டு பார்க்க வேணும். அப்பதான் இது சரியா அளவா நிக்குதோன்னு பார்த்துட்டு நீங்க அதுக்கு பிறகு ஃப்ரில்லை வச்சு தைக்கலாம். சரி, ஓகே, நான் இப்ப பெரிய ஃப்ரில் வந்து தச்சிட்டேன். பாத்தீங்கன்னா தெரியும், சரியான குட்டி குட்டி ஃப்ரில்ல அந்த பெரிய ஃப்ரில்ல தச்சிட்டேன். இனி வந்து நாங்க எட்டு இன்ச்சில் துணி வெட்டி வச்சிருந்தேன். நான் இந்த துணி இந்த துணியில அஞ்சு துணி வெட்டி வச்சிருந்தேன். நான் இதை பொருத்திட்டு கீழ் ஃப்ரில்ல தைக்க போறேன். நான் இதுதான் முதல் முதலா இந்த இப்படி ஃப்ரில் வச்ச சட்டையே போட போறேன். நானும் எக்ஸைட்டா இருக்கிறேன் எப்படி இந்த சட்டை வருமென்று பார்க்கறதுக்கு. ஓகே, பார்ப்போம். நான் கீழ் ஃப்ரில் தைக்க உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து பொருத்திட்டேன், அந்த கீழே வைக்கப்படும் ஃப்ரில்ல பொருத்திட்டேன். இப்போ வந்து இந்த ஒரு பக்கம் வந்து நான் பொருத்தாம வைக்கணும்னு சொன்னேன். இந்த இடுப்படியில சின்ன இடைவெளி விட்ட நாங்க தானே, இதுல இருந்து தான் இந்த ஃப்ரில்லை பொருத்தி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரில்லின் கீழே இருந்து நான் வந்து எங்களோட சின்ன ஃப்ரில்ல வைக்க போகிறேன். இது இப்படியே இந்த துணியை நாலு துணியையும் சேர்த்து பொருத்திட்டேன். இனி வந்து நல்ல வளமும் நல்ல வளமும் சேர்ற மாதிரி வச்சு தான் நாங்கள் ஃப்ரில்ல சுருக்க பிடிக்கிறோம் நாங்கள். இதில் நான் ஒரு கட்டு தையல் ஒன்று போட்டுட்டு இப்படியே குட்டி குட்டியாக சுருக்க போகிறோம். நான் இப்போ ஃப்ரில்ல அப்படியே அரை இன்ச்சில் குட்டி குட்டி ப்ளீட்டாக பிடிச்சு கொண்டு வரேன். நாங்கள் இதை மெஷினிலையும் சுருக்கலாம், மெஷினில் சுருக்கியும் தைக்கலாம். மெஷினில் பெருநூல் ஓடிட்டு அதை இழுத்து சுருக்கி இடுப்பு சுருக்குக்கு ஏற்ற மாதிரி சுருக்கலாம். நான் இப்போ இன்றைக்கு கையால் தான் உங்களுக்கு சுருக்குறேன். கையால் சுருக்கையும் வந்து குட்டி குட்டியாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எவ்வளவு குட்டியாக சுருக்குறேன்னு. இதே மாதிரி குட்டி குட்டியாக சுருக்கினீங்களா உங்களோட சட்டையும் பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்கும். நான் இப்போ ஃபுல்லாக சுருக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கோ. பெல்ட் தச்சு வச்சிருக்கிறேன். அந்த பெல்ட்டை பின்பக்கத்தில் நான் முன்னுக்கு எடுத்து கட்டுற மாதிரி தான் எனக்கு விருப்பம். இப்போ பின்பக்கத்தின் நடுவுக்குள்ளே ரெண்டு பிரின்சஸ் கட், இங்கே பாருங்க, இதில் ஒரு பிரின்சஸ் கட் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் கொண்டே வச்சு நான் பெல்ட்டை தைக்கிறேன். ஓகே, தைச்சாச்சு. நான் வந்து ரெண்டு ஃப்ரில்லும் பொருத்தி கீழே அதை மடிச்சுன்னு தச்சிட்டேன். காட்டுறேன் உங்களுக்கு. என்னென்னா ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் காட்டி கொண்டிருக்க டைம் கூட வருது, அதால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக கீழ் ஃப்ரில்லும் தச்சிட்டேன். இனி நாங்கள் இந்த சட்டையை போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சட்டை. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல பெரிய ஃப்ரில் வச்சு கீழே வந்து சின்ன ஃப்ரில் வச்சிருக்கிறோம். நார்மல் ஒரு கை வச்சு இந்த பெல்ட் மட்டும் நான் கொஞ்சம் பெருசா தச்சிருக்கிறேன். பெருசா தச்சா நல்ல வடிவா இருக்கும் பெல்ட், அதால பெருசா தச்சிருக்கிறேன். எனக்கு பர்சனலா இந்த சட்டை வந்து பிடிக்காது. ஏன்னு சொன்னா நான் என்ன மெல்லிசா காட்டுற சட்டையில தான் தச்சு போடுறேன். நான் நார்மலா குடவடு சட்டை தைப்பேன், அது என்ன கொஞ்சம் மெல்லிசா காட்டும். இது இதுல சுருக்கு வாரத்தால கொஞ்சம் குண்டா காட்டும். மெல்லியாக்கள் நீங்க எந்த சட்டை தச்சு போடலாம். ஒவ்வொரு ஆக்கள் உடம்பு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குதானே சட்டையால், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் தச்சு போடலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இதே மாதிரி சட்டையை தச்சு பாருங்க, உங்களுக்கும் கட்டாயம் சரியா வரும். நான் தச்ச மெத்தடில் தச்சிங்களா விளங்கும் நினைக்கிறேன். ஓகே, இந்த சட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்க. நான் சொல்லி கொடுக்குற விதத்தில் உங்களுக்கு இன்னும் ஏதாவது அட் பண்ணணும்னு சொன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. இது வரைக்கும் பொறுமையா எங்களோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதோட பயனுள்ளதாயும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.